இது வரைக்கும் நம்ம வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்தை பார்த்தோம். அதாவது பத்ரிஜியின் ஞானம், அதை வந்து எப்படி பகுத்தறிந்து தெரிஞ்சு கொள்றது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக நம்ம 18 கொள்கைகள் அதை எடுத்துட்டோம். இன்னைக்கு வந்து நம்ம இந்த 6 நாட்களாக பார்த்த தொகுப்பு அதை வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். என்னென்ன நம்ம கடைபிடிக்கணும் வாழ்க்கையில அப்படிங்கறத எடுத்து பார்த்தோம். நம்ம முதல்ல 18 கொள்கைகள்ல என்னென்ன நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முதல் முதல்ல ஆதாரமா இருக்கக்கூடியது நம்மளுடைய திருக்குறள் தான். அதாவது திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது யார் என்னதை சொன்னாலும் அதோடைய உண்மையான பொருள் என்ன அப்படிங்கறது, அதை நம்மளுக்கு அந்த நிலைமையில இருக்கும் நமக்கு அது எப்படி புரியுதோ அதுதான் நமக்கு உண்மை அந்த நேரத்துல. அதனால அதை நம்ம அப்படி சரியா விவேகத்தோட புரிஞ்சுக்கணும், நம்முடைய புத்தியோட நம்ம புரிஞ்சுக்கணும். சரியான முறையில் தியானம் செய்ய வேண்டும். அது நம்ம முதலையே பார்த்தோம். எப்படி செய்யணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதுக்கப்புறம் உயர்தர ஆன்மீக புத்தகங்களே நம்ம வந்து படிச்சு பார்க்கணும். எல்லா ஆன்மீக புத்தகங்களும் கிடையாது, உயர்தர ஆன்மீக புத்தகங்களே நம்ம படிக்கணும். அதுல கூட அவங்க சொல்லியிருக்கிறது எவ்வளவு தூரம் நமக்கு பொருந்தும் அப்படிங்கிறத பார்த்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்துட்டு பண்ணணும். அதுக்கப்புறம் தியான அனுபவம், ஆன்மீக ஞானம் இவற்றை எல்லோருடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். மற்றவங்க கூட பகிர்ந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இப்ப வந்து நம்ம பகிர்ந்துக்கணும், அப்பதான் எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். அப்புறம் தினமும் எவ்வளவு நேரம் இயலுமோ அவ்வளவு நேரம் மௌனத்தில் இருக்க வேண்டும், இதையும் பார்த்தோம். பௌர்ணமி இரவுகளில் ஆழ்நிலை தியானத்திற்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் பிரமிட் சக்தியை தியானத்திற்காக பயன்படுத்த வேண்டும். இதுவும் நம்மளுக்கு புதுசுதான். ஆனா வந்து தியானம் பிரமிட் கடியில செஞ்சானது இல்ல பிரமிட் கேப்பு, ஐ பிரமிட் அந்த மாதிரி எல்லாம் போட்டுட்டு, கண் பிரமிட் இருக்கு இல்லையா, அதெல்லாம் போட்டுட்டு தியானம் செஞ்சாலும் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து எல்லா மருந்துகளையும் கைவிடவும் தியான சக்தி மட்டுமே நிரந்தரமான குணத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க பத்ரிஜி. ஆனா வந்து நம்ம அதுக்கு நம்மளுடைய உடல்நிலை எவ்வளவு தூரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பாத்துக்கணும். ரொம்ப உடல்நிலை சரியில்லை, கண்டிப்பா மருத்துவர்கிட்ட போகணும்னா அந்த போகத்தான் வேணும். ஏன்னா ஆபோ தர்மம் அப்படின்னு இது ஒரு தர்மம். ஆனா ஆபத் தர்மம் அப்படிங்கிறது ஆபோ தர்மம்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஆபத் தர்மத்துல வந்து நம்ம வந்து கொஞ்சம் விதி விலக்கு எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லா விதிக்கும் ஒரு விதி விலக்கு உண்டு. அந்த விதி விலக்குல வந்து நம்ம மருந்துகள் சாப்பிடுறதோ அல்லது டாக்டர் கிட்ட போறதையோ வச்சுக்கணும். ஆனா அதையே வந்து பழக்கமாக்கிட்டு அதுக்கே நம்ம அடிமை ஆயிடக்கூடாது. அதை வந்து ஒரு அதை சார்ந்து இருக்கக்கூடாது. அதுதான் எதையும் சாராம இருக்கிறது தானே முக்தின்னு சொல்லிட்டு, அதனால எதையும் சார்ந்து இருக்கக்கூடாது. முட்டை மற்றும் புலாலை முற்றும் தவிர்த்து சைவ உணவை மேற்கொள்ள வேண்டும். இது முன்னாலேயே சொல்லியிருக்கோம். புலால் முட்டை மாத்திரம் இல்லாம பூண்டு, அதுக்கப்புறம் காளான், இதை கூட கைவிடணும். அப்புறம் வந்து மைக்ரோவேவ் ஓவன் அப்படிங்கிறத உபயோகிக்க கூடாது. இதெல்லாம் பற்றி சொல்லி தந்திருக்காரு. இதெல்லாம் சரியான விதத்துல எடுத்துக்கலாம், அது கரெக்டு தான். அதை நம்ம அன்றாட வாழ்க்கையில அதை வந்து நம்ம நடைமுறைப்படுத்திக்கலாம். அப்புறம் காடுகள், புல்வெளிகள், நதிகள், மலைகள் அந்த மாதிரி இயற்கை சூழல் கொண்ட அந்த ரம்மியமான இடத்துல போய் நம்ம நிறைய நேரம் செலவிடணும், தியானமும் பண்ணணும். அப்புறம் ஆன்மீக வஸ்திரம் தரிப்பதை இப்போ பழைய காலத்துல அந்த மாதிரி நிலாச்சோறு சாப்பிடறதுக்காக போவாங்கல்ல, பௌர்ணமி நாட்கள்ல ஆத்தோரம் போயிட்டு சாப்பிட்டுட்டு வருவாங்கல்ல நிலா சோறுன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி நாமளும் வந்து அதெல்லாம் உபயோகிக்கணும். அந்த இயற்கை சூழல் கூட இருந்தா நிறைய ஆற்றல் கிடைக்கும் நம்மளுக்கு. அப்புறம் ஆன்மீக வஸ்திரம் தரிப்பதையோ ஆன்மீக முத்திரை குத்து கொடுத்தோ அதெல்லாம் வேண்டாம். ஏன்னா நாம மத்தவங்கள ஸ்பெஷல், நான் உங்களை விட ஒசத்தி அப்படின்னு காமிச்சுக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக நாமளும் சாதாரணவங்க தான், ஆனா தியானத்தை எடுத்துட்டு இருக்கோம். அதனால நம்மளுக்கு நல்ல வாழ்க்கையை வந்து ரொம்ப எளிதாகவும் ரொம்ப அற்புதமாகவும் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கே தெரியும். அது நம்மளுக்கு தெரிஞ்சா போதும். அப்புறம் குழந்தையா இருக்கும் போதே சின்ன சிறுவர் சிறுமியருக்கு இளம் வயதிலிருந்தே தியான பயிற்சியை கற்பிக்கணும். இது வந்து பெற்றோர்களின் தலையாய கடமையாகும். அவங்களுக்கு தியான பயிற்சிங்கிறது கொடுக்கறது ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து பெரும் சொத்து. அப்புறம் வந்து சிஷ்யர்களாக இல்லாமல் ஆசான்களாக வேண்டும். இதுலயும் வந்து விதிவிலக்கே கிடையாது. ஏன்னா யாருமே சிஷ்யர்களாக இருக்கக்கூடாது. நாமெல்லாம் ஒரு லெவல் வரைக்கும் வந்தாச்சு, ஒரு 400 ஜென்மங்கள் எடுத்து வந்தாச்சு. அதனால சிஷ்யர்களாக இருக்க வேண்டாம், ஆசான்களாக மாற வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் தியானம் இலவசமாக கற்பிக்கப்பட வேண்டுமே அல்லாமல் பணம் வசூலிக்கலாக. அப்புறம் கடவுள் அல்லது வாழும் குருமார்கள் இவர்கள் சிலை வழிபாட்டில் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. யாருடைய மனதையும் புண்படுத்தும்படியா எந்த பேச்சையும் பேசக்கூடாது. அவங்க கடவுள் வழிபாட்டுல இருக்கட்டும், தியானமும் செஞ்சுட்டு இருக்கட்டும். ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆயிடும்னா கடவுள் வழிபாடு வேண்டாமே, தியானமே போதுமே அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்து அவங்க வந்து மாறி வருவாங்க. ஸோ அதை மாறுற வரைக்கும் அவங்க அதுல ஈடுபட்டுட்டே இருக்கட்டும். ஏன்னா அவங்களுக்கு அவ்வளவு தீவிரமான நம்பிக்கை அதுல இருந்திருக்கு, இது வரைக்கும் அதை செஞ்சுட்டே வந்திருக்காங்க. அதனால அதை வந்து கொச்சைப்படுத்தக்கூடாது. ஏன்னா பூஜை செய்யறவங்க எல்லாம் நல்லவங்களா இருப்பாங்க, தியானம் கற்பிக்கிறாங்க நிறைய பேரு. ஆனா அவங்க எல்லாம் இதெல்லாம் இந்த கோட்பாடுல இருக்கும் உண்மை அர்த்தங்களை புரிஞ்சுட்டு அதன்படி நம்ம செய்யணும். அவரவர் சொந்த பிரச்சனைக்கு தீர்வுகளை அவரவர் தியான சக்தி, ஆன்மீக ஞானம் இவற்றை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது அப்படியே எடுத்துக்கலாம். அப்புறம் சன்னியாசமோ அல்லது துறவரமோ மேற்கொள்ளாமல் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம அதுல இருந்து முக்தியும் அடைஞ்சு நம்ம இந்த ஆன்மீக பாதையில வந்துட்டே இருக்கோம்னாக்கா கூடிய சீக்கிரமா நம்ம முக்தி அடைஞ்சிருவோம். அப்புறம் எல்லா கிராமங்களிலும் ஊர்களிலும் தியான மன்றங்களும் பிரமிடுகளும் உருவாக்க வேண்டும். கோவில்கள்ல பிராகாரம் கட்டியிருக்கிறதே தியானம் செய்யறதுக்காக தான். சிவன் கோவில்ல எல்லாம் போனா கொஞ்சம் அமைதியா உட்கார்ந்துட்டு வர சொல்லுவாங்க பாத்தீங்களா? அது எதுக்கு அப்படின்னாக்கா அவங்க அங்க வந்து நம்ம தியானம் செய்யறதுக்காக தான் அங்க உட்கார சொல்லுவாங்க. ஜாதி, மதம், இனம், மொழி, ஆண்பால் பெண்பால்ங்கிற வித்தியாசம் இல்லாம எல்லாருமே சிறுவர் சிறுமியர் அப்படிங்கிற வித்தியாசமே இல்லாம அங்க போய் தியானம் செஞ்சுட்டு வரலாம் பொது இடத்துல. அதுக்காக எல்லா ஊர்களையும் பிரமிட் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்பதான் வந்து சீக்கிரமா வந்து ஸ்வர்ண யுகத்தை இந்த உலகத்துல ஸ்தாபிக்க முடியும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு Patriji. எந்தெந்த நேரத்துல அந்த சத்தியத்தை நம்ம வந்து வாழ்க்கையில எடுத்துக்கணும் அப்படின்னு தெரியணும். அதை எப்ப எடுத்துக்க வேண்டாங்கிறதும் தெரியணும், எந்த அளவுக்கு எடுத்துக்கணும்னு தெரியணும். சிலதெல்லாம் கண்டிப்பா அவர் சொல்லும்படிதான் நடக்கணும். ரிச்சர்ட் பேக் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய ஆன்மீக விஞ்ஞானி, அவருடைய கொள்கைகள் அதை பார்க்கலாம். அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, the mark of your ignorance is the depth of your belief in injustice and ட்ராஜடின்னு சொல்லியிருக்காரு ரிச்சர்ட் பேக். அதாவது அநியாயம் மற்றும் சோகம் அல்லது துக்கம் என்பவை பேரில் உங்களது ஆழமான நம்பிக்கை உங்கள் அறியாமையின் குறியீடாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது அறியாமையின் குறியீடு என்னது? நம்மளோட அறியாமையின் குறியீடுனாக்கா நம்ம வந்து ஆழமா நம்புறோம், அநியாயம் இருக்கு, சோகம் இருக்கு, துக்கம் இருக்கு அப்படின்னு நம்புறோம் இல்லையா, அதுதான் நம்ம அறியாமையை காட்டுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப நாள் ரொம்ப ஒரு விஷயத்துக்காக சோகமா இருக்கக்கூடாது, துக்கம் அடையக்கூடாது, எங்குமே அநியாயம் இருக்குன்னு நினைக்க கூடாது, அதுக்கும் மேல போய் பார்க்கணும், நியாயம்தான் எல்லா இடத்துலயுமே இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம்.
கொஷின் அண்ட் ஆன்சர் செஷனுக்கு போகலாம் மேம்.
மூச்சு பயிற்சி நான் செய்யும் போது மூச்சை கவனிக்க சொல்றேங்க.
ஆமா.
மூச்சை கவனிக்கும் போதுதான் எனக்கு ரொம்ப மூச்சு வாங்குற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வருதுமா.
உம்
அதை தாண்டி நான் கொஞ்ச நேரம் கழிச்சு விட்டுட்டு அதை கவனிக்காம இருக்கும்போது மூச்சு இயல்பா இருக்க மாதிரி இருக்கு. நீங்க மென்மையான மூச்சு எடுக்கணும் அப்படி சொல்றீங்க.
உம்
நான் அந்த மாதிரி நானும் செஞ்சு பாக்குறேன். ஆனா எனக்கு வந்து ரொம்ப மூச்சு வாங்குற மாதிரி இருக்கு.
நீங்க வந்து சரியா அர்த்தம் புரிஞ்சுங்க. மென்மையான மூச்சு நீங்க வாங்கணும்னு நான் சொல்லல, மென்மையான இயல்பான இயற்கையான மூச்சை கவனியுங்கள் தான் சொன்னேன். மென்மையான மூச்சு நீங்க விடணும்னு நான் சொல்லவே இல்லை. இப்போ நானும் பேசுறேன், நீங்களும் பேசுறீங்க, நான் ரெண்டு பேருமே மூச்சு. இப்ப அந்த மூச்சை வந்து எங்க கவனிக்கணும்னா மூக்குக்குள்ள இங்க இருந்து அப்படியே வரும்.
ம். ம்.
அது தனியா வந்து கூடாது.
ம்.
பெரிய மூச்சா இருக்கட்டும், சின்ன மூச்சா இருக்கட்டும், எப்படித்த மூச்சா இருக்கட்டும், அது இயல்பா இயற்கையா இப்ப என்ன நடந்துட்டு இருக்கோ அதை கவனிங்க, அவ்வளவுதான்.
ம். ம்.
புரியுது இல்லையா? அதை கவனிச்சுட்டே இருக்கும்.
சரி.
ஒரு சினிமால ஏதோ நடந்துட்டு இருக்கு, ஒரு பாட்டு டான்ஸ் நடந்துட்டு இருக்குன்னா அதை அப்படியே கவனிக்கிறோம்ல, ஒண்ணும் பேசாம அப்படியே இது எப்படி இருக்கோ அது மாதிரி அதை மாற்றவோ இதுவோ ஒண்ணும் செய்யாம அதை பார்த்துட்டே இருக்கோம்ல, அது மாதிரி சினிமா பாக்குற மாதிரி இதை வந்து பார்த்துட்டே இருக்கணும்.
சரி. ம்.
அதை ஃபீல் பண்ண முடியும். உங்களுக்கு வந்து மூச்சை வந்து இதுக்குள்ள ஃபீல் பண்ண முடியும். ஒரு காத்து நம்ம மேல பட்டுதுன்னா கொஞ்சம் ஃபீல் பண்றோம்ல, அந்த மாதிரி நம்ம ஃபீல் பண்ண முடியும். அது எப்படி இருக்கோ அப்படி வேக வேகமா மூச்சு வந்துட்டு இருக்குன்னா அதையும் கவனிங்க. அப்படி கவனிக்க கவனிக்க வந்து என்ன ஆயிடும்னா அந்த மூச்சோடைய அந்த கதியானது சின்ன கம்மியாயி கம்மியாயி கம்மியாய் சாந்த நிலைமை, மூச்சே சாந்த நிலைமைக்கு வரும், மனசும் சாந்த நிலைமைக்கு வந்துரும், எந்த வித எண்ணங்களுமே இருக்காது.
சரிங்க. ம். ஓ.
அது வரைக்கும் அதை கவனிச்சுட்டே வரணும். மூச்சு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க அதை கவனிச்சுட்டே வரணும்.
வணக்கம் அம்மா.
சரி.
எப்பவுமே நான் ஒரு இடத்துக்கு போறப்போ சில நேரத்துல பட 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 படன்னு அடிக்கும். ஒரு சைடு லெஃப்ட் சைட்ல ஒரு மாதிரி படபடன்னு அடிக்கும். அப்ப நான் அந்த இடத்துல இருந்து விலகிருவேன், ஏதோ ஒரு தப்பா இருக்குன்னு சொல்லிட்டு.
ம்.
சில நேரங்கள்ல வந்து ஒரு தெரியாத ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வரும். அப்ப என்னை சுத்தி பார்த்தோன்னா யாராவது ஒரு நல்ல விஷயங்கள், யாராவது சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க, குழந்தைகள் இருப்பாங்க.
ம்.
ஸோ அப்படி நான் வந்து அந்த ஓ ஓகே நம்மளை வந்து உடம்பு வந்து ஒரு வைப்ரேஷன் சொல்லுது அப்படின்னு சொல்லி நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்.
ஒரே ஒரு கேள்வி, தீனா மரியம் த டான்ஸ் வித் டக்கினிங்கிற ஒரு நாலேஜ்ல இருந்து அவங்க வந்து ஒரு ப்ராமிஸ்ங்கிற அந்த ப்ராமிஸ் பண்ணிருப்பாங்க. அந்த 3 குழந்தை வந்து வெளியே வராம இருக்கிறதுக்காக ப்ராமிஸ் பண்ணி அதை இது பண்ணிருப்பாங்க. ப்ராமிஸை ஃபில்ஃபில் பண்றதுக்காகவே அடுத்த ஜென்மம் எடுத்து அவங்க 3 குழந்தை அந்த வாங்கியிருப்பாங்க. இதுல இருந்து என்னன்னா, அந்த ப்ராமிஸ் பண்றது எப்படி பண்ணணுமா, எந்த நேரத்துல பண்ணக்கூடாது, எமோஷனலா பண்ணக்கூடாதா, இதை பத்தி ஏதாவது கொஞ்சம் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
கண்டிப்பா வந்து எதுவுமே நம்ம வாயிலேருந்து எது வர்றதுக்கு முன்னாடியும் ஒரு தடவை மனசை வந்து உள்ள போய் பாத்துக்கணும். மனசு நிம்மதியா சாந்தமா இருக்காது, வேணுமா வேண்டாமா. அடுத்து நம்ம வாயிலேருந்து வார்த்தை வந்துருச்சுன்னா அது நிஜமாயிடும். ஏன்னா உடனே போய் தலையில எழுதிக்குமா. நம்ம வார்த்தை எங்க போகும்? நேரா நேர தலையில. என் தலையெழுத்துன்னு சொல்றவன் யார் எழுதுறாங்க? அதுவே எழுதிக்கும், வார்த்தையே போய் எழுதிடும். அதான் தலையெழுத்தாகுது. அதனாலதான் அது ப்ராமிஸ் ஆயிடுது. அப்ப அந்த குழந்தைங்க திருப்பியும் வர வேண்டி வருது, இன்னொரு பர்த் எடுத்துட்டு இல்லையா? அதான் அந்த ப்ராமிஸ் எல்லாம் அதை வாயில சொல்லிட்டாங்க இல்ல மனசுல எண்ணிட்டாங்கன்னா அது நெத்தியில எழுதப்படும். என்னோட தலையெழுத்தே சரியில்லை நம்ம சொல்லுவோம்ல, அப்ப தலையெழுத்து ஒண்ணு இருக்கு இல்லையா? அப்ப தலையில யார் எழுதுவாங்க? வேற யாராவது வந்து எழுதுவாங்களா? கிடையாது. நாமளே தான். நம்மளுடைய வார்த்தைகள் வந்து தலையெழுத்தா வருது, நம்மளுடைய எண்ணங்கள் வந்து தலையெழுத்தா வருது. எண்ணங்களை உடனடியா சரி பண்ண முடியாது. இருக்கும் நேர்மறை இருக்கும், எல்லா விதமான எண்ணங்களும் வரும், கலப்படமா இருக்கும். ஆனா வந்து வார்த்தைகளை வந்து நம்ம பேசுவதற்கு முன்னாலும் பேசிய பின்பு நம்ம வந்து எண்ணி பார்க்கணும். கேட்கறவங்களுக்கும் எனக்கும் அது வந்து பயனுள்ளதா இருந்ததா, இதெல்லாம் வந்து திருப்பியும் ஆய்வு செய்யணும் நம்ம. அது எங்க இருக்கோ இல்லையோ இங்க மாத்திரம் ஒட்டிடும். சோ இந்த சீக்ரெட் தெரிஞ்சிருச்சுன்னா யாருமே ஒண்ணுமே பேச மாட்டோம். நிறைய மௌன விரதத்துல இருந்துருவோம், சண்டைகளே இருக்காது. ஒருத்தர் எழுதியிருக்காரு, ஒரு மைக்கேல் சிங்கர்னு சொல்லிட்டு. அவர் என்ன எழுதியிருக்காருன்னு, ஏதாவது ஒரு வேலையை யாராவது அவர்கிட்ட கொடுத்தாலும் அது வந்து அந்த வேலையை ரொம்ப கீழான வேலை, நான் எதுக்கு செய்யணும்னு நினைக்கவே மாட்டாரு. இந்த பிரபஞ்சம் வந்து நம்ம கிட்ட இந்த வேலையை ஒப்படைச்சிருக்கு, அப்ப இதை எவ்வளவு சிறப்பா இதை செய்யலாம் அப்படின்னு பார்த்து சிறப்பா செய்வாராம். தன்னால முடியிற அளவுக்கு சிறந்த விதத்துல அவர் அந்த வேலையை செய்வாராம். அதுல ரொம்ப ஆத்ம திருப்தி அவருக்கு கிடைக்குமா. மத்தவங்களுடைய கோபத்தை பார்த்து நம்ம ரசிக்க தெரியணும். சோ அதனால அதை துவேஷமோ வெறுப்பையோ அல்லது நம்மளுடைய இயலாமையோ காட்டும்படியான கோபம் இருக்கக்கூடாது. ஒரு புக்கு ரிலீஸ் பண்ணும்போது எவ்வளவு தடவை எடிட் பண்றோம், அந்த மாதிரி எடிட் பண்ணி எடிட் பண்ணி தான் பேசணும்.
வணக்கம் மேடம். அதான் மேடம், எனக்கு இந்த ஆப்ரேஷன் பண்ணி மேடம், நம்ம இந்த தியானத்துக்கு பிறகுலாம் ஓரளவுக்கு எனக்கு ரொம்ப உடல் அளவில் ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் அப்புறம் அந்த டேப்லெட் வந்து இப்போ நிறுத்தாதீங்க.
ம்
நான் ஒரு தடவை அங்கே வந்தேன், பிருது விஜய் சார் வந்து டேப்லெட் நிறுத்தாதீங்க, நீங்கள் போட்டுக்கிட்டே இருங்க இப்போதைக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ம்
அதனால அதை கேட்டேன், நாங்கள் கண்டினியூ பண்ணலாமா விட்டுடலாமான்னு கேட்டேன்.
ம் சரி.
இப்போதைக்கு கண்டினியூ பண்ணுங்க, அது தேவைப்படும் போது நீங்களே விட்டுருவீங்க அப்படின்னாங்க.
நீங்க மருந்துகளை வந்து அதே மாதிரி சொல்லிட்ட மாதிரியே எவ்வளவு நாள் உங்களுக்கு சாப்பிட்டுட்டு இருக்கணும்னு மனசுல தோணுதோ அது வரைக்கும் நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
ஆ
அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணிட்டே வந்துட்டு அப்புறம் நிறுத்தி பாருங்க.
ஆ ஓகே.
அப்புறம் திருப்பியும் அது வேணும் அப்படின்னு தோணிடுச்சுன்னா அது நீங்க தான் நிர்ணயிக்கணும், வேற யாரும் சொல்ல முடியும்.
ஆ ஆ ஆ.
அதனால நீங்களே உங்க உடம்பு எப்படி இருக்கு அப்படிங்கறத நிதானமா கண்ணை மூடிட்டு உட்கார்ந்து அப்படியே கவனிச்சீங்கன்னா உடம்பே சொல்லித்தரும் எது அதுக்கு நீ வேணும் அப்படி. பசி சொல்லுது இல்லையா, தாகம் எடுக்குதானே சொல்லுது இல்லையா, இருமல் வந்ததுன்னா தண்ணி குடிக்கணும்னு பெரியவங்க சொல்லி தந்திருக்காங்க.
ஆ. ஆமா.
உடனே தண்ணி குடிச்சா அந்த இருமல் எல்லாம் சரியா போயிடுது இல்லையா? இந்த மாதிரி உடம்பே கேட்கும். தியானத்துல வந்ததுக்கு அப்புறம் மனசு அமைதியானதுக்கு அப்புறம் உடம்பு சொல்றதை நல்லாவே கேட்க முடியும். கேட்டுட்டு அதுக்கு பிரகாரம் நாம வந்து அதுக்குண்டான நம்ம நடவடிக்கைகளை எடுத்துக்கணும்.
தியானத்துல மேடம் ஒரு தடவை தியானத்துல வந்து எனக்கு அப்படி தியானத்துல தான் அது நல்லா, அது கனவு இல்லை, அது தியானத்துல உட்காந்து நான் அன்னைக்கு ரொம்ப 2 மணி நேரம் ரொம்ப தியானத்துல இருந்தேன். ஆழ்ந்த தியானத்துல என்னுடைய பாடி மட்டும் அப்படியே யார்கிட்டயோ ஒருத்தர் யாரோ ஏதோ கேட்குற மாதிரி இருக்கு, அவர்கிட்ட ஏதோ ஒரு சொல்ற நல்ல விஷயம் தான், நான் அதை சொல்றேன். சொல்லிட்டு என்னுடைய பாடி மட்டும் நல்லா அப்படியே பறக்குது மேடம். ஒரு 30 அடி ஹைட் வரைக்கும் போகுது.
ஓ,
போயிட்டு அப்புறம் கொஞ்சம் தூரம் ரொம்ப தூரம் போயிட்டு அப்புறம் அப்படியே இறங்குது. எனக்கே ஒரு வியப்பா இருக்கு அந்த நேரம். ஆனா கண்ணு முழிக்கல உடனே. நான் கொஞ்சம் தியானத்துல கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தேன். உங்ககிட்ட எனக்கு ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு.
முதல் முதல்ல நம்மளுக்கு வந்து யானையோட வால் தான் தெரியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு எல்லாம் தெரிஞ்சு தெரிஞ்சு இது யானை அப்படின்னு தெரியும்.
ஆ. ஆ.
விழிப்புணர்வு கூட இருக்கும்போது பல மடங்கு அதிகமான ஆற்றலை நம்ம பெற்றுக்க முடியும். யசோதரிக்கு வந்து புத்தர் போயிட்டாராம் காட்டுக்கு. அப்ப அழுதுட்டே உட்காந்துருந்தாங்க, டிப்ரெஷன்ல போயிட்டாங்க. அப்போ பணிப்பெண்களை எல்லாம் கூப்பிட்டு அவங்க மாமியார் வந்து எல்லாரையும் உட்கார வச்சு அவங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சொல்லி 10 நாள் அப்படியே அரேஞ்ச் பண்ணாங்க. 11 நாள் இந்த அம்மா சரியா போயிட்டாங்க. ஏன்னா மற்றவங்களுக்கும் அந்த மாதிரி கஷ்டங்கள் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுட்டாங்க. தனக்கு மாத்திரம் ஒரு கஷ்டம் இல்லை, எல்லாருக்கும் எல்லா விதத்துலயும் கஷ்டங்கள் வேற வேற விதமா கஷ்டங்கள் இருக்குங்கிறத புரிஞ்சதும் அந்த டிப்ரெஷன்ல இருந்து வெளியில வந்துட்டாங்க.